என்னென்ன மழை, மனம் மின்னுது, மானம் என்னமா மின்னுது. அரே கைசா, வெயில் அடிக்கிற நேரத்துக்கு மழை பெய்யுது, மழை பெய்யுற நேரத்துக்கு வெயில் அடிக்குது. இந்தியாவில் வெயில் பட்டையை கிளப்புது. கத்தாரில் பாருங்க அடிச்சு மழை துவைக்குது. துபாயில் அடிச்சு மழை பெஞ்சிச்சு, இங்கே அடிச்சு மழை பெய்யுது. காற்று பாருங்க என்ன காற்று அடிக்குது. இந்த மழையிலையும் ஒரு பூனைக்குட்டி பாருங்க எவ்வளோ பதுங்கி உட்காந்துருக்கு பார்த்தீங்களா இல்லையா? உனக்கு மழை பெய்யுதுன்னு உட்காந்துருக்கியா ஒதுங்கி? ஆ ஆ மழை பெய்யுதுன்னு உட்காந்துருக்கியா? ஆ குளிர் அடிக்குதா உனக்கு? உனக்கு சோபா கேட்குதா? குளிர் அடிக்கிட்டு ம் இந்த குளிரில் உனக்கு சோபா கேட்குது. ஆ எங்கே உங்கள் அம்மா? எங்க உங்கள் அம்மா காணுமா? மழை பெய்யுது, நல்லா அடிக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாம அடுத்த வீடியோ வீடியோ ஃபுல்லாக பார்ப்போம். Okay, bye.